naam tamilar katchi சார்பாக பல போராட்டங்களை இது வரைக்கும் நடத்திருக்காங்க. போராட்டத்துக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி தான் naam tamilar katchi அப்படின்னு சொல்லுற அளவுக்கு எல்லாரும் வியக்கும் அளவிற்கான போராட்டங்களை naam tamilar katchi அண்ணன் சீமான் அவர்கள் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு போராட்டமாக வரக்கூடிய ஜூலை பத்தாம் தேதி மதுரை விராதனூர்ல naam tamilar katchi சார்பாக ஆடு மாடுகள் மாநாடு, naam tamilar கட்சியினுடைய உழவர் பசறை சார்பாக ஆடு மாடுகள் மாநாடு அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பை வைத்து ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கு. ஏன்னா ஆடு மாடுகளுக்கு மாநாடா, ஆடு மாடுகளை கூப்பிட்டு என்ன பேச போறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. இது பார்க்கும்போது நகைப்புக்குரிய மாதிரி இருக்கும். உண்மையிலே சொல்லப்போனால் மாட்டு கட்சிக்காரங்களாம் வியப்பாக இருக்கும், என்னடா சீமான் செய்கிறாரு, எதுக்கு ஆடு மாடுகளை கூப்பிட்டு அதுக்காண்டி பேசிட்டு ஓட்டு காசு கொடுத்தோமா, சாதி மதங்களை சொல்லி தூண்டி விட்டு அரசு செஞ்சோமா, அப்படி போகிற விட்டு எதுக்கு சீமான் செய்கிறாரு அப்படின்னு இவங்களாம் தோணும். ஆனால் naam tamilar katchi இந்த சாதி மதங்களை வைத்து பிழைப்பதற்காக, பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக, தமிழர்களுக்கு மத்தியில் வந்து பிரச்சனை உருவாக்கி அதில் லாபம் பார்ப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரும் கிடையாது. மண்ணிற்காக மக்களுக்கான உழைக்கக்கூடிய ஒரே தலைவராக நான் சீமான் அவர்கள் இருக்காருங்கிறதுக்கு பல சான்றுகளாக இன்றைக்கு பல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்காங்க. naam tamilar katchi நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு போராட்டமாக தான் இந்த நிகழ்வை, இந்த மாநாட்டை நம்ம பார்க்க முடியும். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு, அதற்காக தான் இந்த பதிவு. இது மட்டும் இல்லாமல் சமகால அரசியல் குறித்து பேச வேண்டியிருக்கு, அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் இருக்குல்ல, அதை தட்டி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் அடிக்கடி உடனடியாக உங்களை வந்து சேரும். பார்க்கலாம் உறவுகளை.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜூலை பத்தாம் தேதி மதுரையில் விராதனூர் கிராமத்தில் ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து மாநாடு நடக்கிறது. பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம், அவர்கள் உரிமைக்காக பேசுவோம். ஆடும் மாடும் நம் செல்வங்கள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்று நமது வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் கல்விதான் மானுடனுக்கு செல்வம், ஆனால் மாடும் நம் செல்வங்கள் என்பதை வலியுறுத்தி பாடுகிறார். அந்த நம் செல்வங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் மதுரையில் கூடுவோம். பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள். அவர்களுக்காக, அவர்கள் உரிமைக்காக நாம் உறக்க முழங்குவோம். மதுரையில் விராதனூரில் வருகிற ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு என் அன்பு சொந்தங்கள் அனைவரும் இதையே அழைப்பாக ஏற்று கூடுவோம். நன்றி, வணக்கம். எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ஜூலை பத்தாம் தேதி மாலை சரியாக அஞ்சு மணி, அஞ்சு மணி முன்னாடி வந்துருங்க.
நம்முடைய மதுரையில் விராதனூரில் இந்த மாதிரி ஆடு மாடுகள் மாநாடு நடக்கவிருக்கு. முன்பாகவே நம்மெல்லாம் உறவுகள்லாம் இங்கே வந்து பெருந்திரளாக கலந்துக்கணும், அதற்காக தயாராக இருங்க உறவுகளே அப்படின்னு இந்த காணொலி வாயிலாக ஒரு அழைப்பை thennagam சார்பாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் சீமான் அவர்களும் அழைப்பு கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது வந்து பத்தாம் தேதி. ஆனால் ஏழாம் தேதி ஒரு சம்பவம் இருக்கே, திருச்செந்தூரில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று naam tamilar katchi தொடர்ச்சியாக வலி வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் கடுமையாக அது குறித்தான பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, பல அழுத்தங்களை கொடுத்துருக்காங்க. இதனை தொடர்ந்து நேற்று சில அறிக்கைகள்லாம் வந்துச்சு, பார்த்தேன் நான். அதில் நான் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்திருக்கு. ஆனால் இவர்கள் செய்வார்களாங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. ஏன்னா இதற்கு முன்பாக நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு பிறகும் மருதமலை முருகன் கோவிலில் இவங்க தமிழில் குடமுழுக்கு நடத்தலை, சீட்டிங் பண்ணிட்டாங்க, சீட்டிங் ஃபுல்லோஸ் ஏமாத்துறாங்க, உங்களுக்கு தெரியும். அப்போ அதே போல் இங்கேயும் ஏமாற்ற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? அதற்காக தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, திருச்செந்தூருக்கு உறவுகள் எல்லாரும் ஆறாம் தேதி இரவே கிளம்பி விடிய கிளம்பி வந்துருங்க, நம்ம பார்ப்போம். இவங்க தமிழில் மந்திரம் சொல்லாமல் இருந்தாலும் நம்ம உறவுகள் பெருந்திரளாக அங்கே பங்கெடுக்கும் போது சம்பவம் என்ன நடக்கலாம்ல. ம் எதிர்ப்பு கொடுப்பதற்கு எதிர்ப்பு என்ன, அந்த நேரம் முடிஞ்சிடும், குறிப்பிட்ட டைம் நேரம் அதை முடிஞ்சிச்சா ஐயோ முடிச்சே அப்படின்னு போகிறத விட்டுட்டு அதனால் சீமானவர் வந்தால் என்ன நடக்கலாம். ஏன்னா அவங்க தமிழில் மந்திரம் ஓதுறோம்னு சொல்லிட்டாங்க, இவ்வளோ அழுத்தம் கொடுத்த பிறகாக இல்லை முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க தமிழில் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று சொல்லிவிட்டார்கள். அதை மீறி எதனா பண்ணாங்கன்னா அன்னைக்கு முருகன் என்ன வலியுறாருங்கிறத பார்த்துக்கிறோம். ஆனால் நம்ம தயாராக திருச்செந்தூருக்கு வந்துருங்க. ஏன்னா தமிழில் குடமுழுக்கு நடத்திட்டாங்கன்னா முருகனை கும்பிட்டு கிளம்பிடுவோம். இவங்க தமிழில் குடமுழுக்கு நடத்தவில்லை என்றால் அதற்கு பிறகாக நடக்கக்கூடிய விடயங்களுக்கு முருகன் தான் பொறுப்பு, முருகன் நடத்துவார் அப்படின்றத நம்ம முருகன் மேலேயே பாரத்தை போட்டு திருச்செந்தூருக்கு வந்துடுவோம். சரிதானே? எல்லாரும் வந்துருங்க, உறுதியாக வந்துருங்க. நல்லா ஆறாம் தேதி போகலான் இருக்கேன், வந்துருங்க உறவுகளை. அதன் பிறகாக நேற்று ஒரு செய்தி பார்த்தேங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் ஒரு மெடல் பேசியிருக்காரு, நேற்று பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல விடயங்களை உங்களுக்கு தெரியும் ஒரு உருட்டுவாப்பில் அப்படின்னா, அதில் ஒரு விஷயமாக நான் திருநீர் வச்சேன், திருநீர் வச்சுட்டு அழிச்சதை வீடியோவை எடுத்து போட்டு பெரிய இதாக்கிட்டாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்கணும் நான் அப்படின்ற மாதிரி பேசி ரொம்ப இது பண்ணியிருக்காப்புல. என்னன்னா, ஒரு தலைவர் பேசுகிற மாதிரியே அவர் பேசலைங்க. உண்மையிலேயே முழுக்க முழுக்க திமுக கார மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. திமுக காரங்க கோவப்பட்டுருவாப்புல, திமுக கார மாதிரி தான் நீங்கள் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கீங்க. திமுக காரன் எவ்வளோ ஆபாசமாக பேசுவானோ அது மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க. உண்மையிலேங்க இந்த ஒரு பாட்டோட ஒரு அடிமையில் உடம்பில் ரத்தம் எதற்குன்னு, எதுக்குங்க இவ்வளவு அடிமையாக கிடக்குறீங்க திமுக போய்? ஆ எதுக்கு இவ்வளவு அடிமையா? எப்படி கொஞ்சம் கூட அடிக்கும் போது புழுவும் கூட எழுந்து நிற்கிதுங்கிற ஒரு பாட்டு கூட வரும். புழு கூட அடிச்சா துடிக்குங்க, எழுந்து துடிக்குதுன்னு வரும், துடிக்கும் அப்படியே. உங்களுக்கு துடிப்பே இருக்காதா? உங்களை நம்பி நிற்கக்கூடிய அத்தனை பெரும் கூட்டத்தையும் அடகு வைத்து கொண்டு மானங்கட்டு போய் முட்டு கொடுக்குறதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, ஏன் அப்படி பண்றீங்க?
திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரு, இங்கே விபூதி வைக்கிறாரு. சரி, செல்ஃபி அடிக்க ஒருத்தர் செல்ஃபி எடுக்க கேட்குறாப்புல, உங்களை செல்ஃபி எடுத்துக்கிறோம் அப்படின்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு போஸ்ட் கொடுத்துருக்கலாம். அதான் அழி அழிக்கிறாப்புல. எதுக்கு? அதெல்லாம் அசிங்கமாக இருக்கா உங்களுக்கு? அப்போ எதுக்கு வைக்கிறீங்க? எதுக்கு முதல்ல கோயிலுக்கு போறீங்க? முருகனை விமர்சித்து பேசினீர்களா இல்லையா? சனாதனம் சந்தானம் சொல்லி பேசியிருக்கீங்கல்ல, அப்புறம் இதை நொட்டருக்கா போறீங்க கோயிலுக்கு? அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போறீங்க? முதல்ல எதுக்கு கோயிலுக்கு போறீங்க? உங்களை யார் விபூதி வைக்க வச்சுக்க சொன்னா அதை எதுக்கு அழிக்கிறீங்க? எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? எதுக்கு அவமானப்படுத்துறீங்க? அதற்காக அது அது அதுக்கு பேர் அவமரியாதை தான். இது ஒரு தலைவருக்கான பண்பா? அப்புறம் சொல்றாரு பாருங்க, விபூதியை நீங்க வச்சதை வந்து பெருசா பேசுறீங்க, விபூதியை அழிச்சதை பெருசா பேசுறீங்க, என்ன என்ன வந்து மேல்பாதி கோயிலுக்கு விட மாட்டாங்க, என்ன யாராவது கூட்டு போவீங்களா அப்படின்றாரு. யார்கிட்ட கேட்குறீங்க? உங்க முதலமைச்சர் போய் கேளுங்க, உங்க கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட போய் கேளுங்க. திருமா அவர்களே, உங்களை என்னை மேல்பாதி கோயிலுக்கு உங்களால் அழைச்சிட்டு போக முடியுமா அப்படின்னு உங்க முதலமைச்சர் இருக்கார்ல ஸ்டாலின் ஐயா, அவர்கிட்ட போய் கேளுங்க. அவர் தானே விடியல் மாடல், திராவிட மாடலுடைய முதலமைச்சர். இன்றைக்கு மீதி கிடைக்கவில்லையே வேங்கைவயல், கேவலமா இல்லையா? அதுல குற்றம் சாட்டுற யாரை குற்றம் சாட்டுறாங்க? எதுக்காக எதுக்காக குரல் கொடுக்குறீங்களா? ஏதாவது பேசுறீங்களா? மானம் கெட்டு போய் ஒரு கோயிலுக்கு விட மாட்டுறாங்கிறது சொல்றதுக்கு வெக்கமா இல்லையா? அது கூட்டணி கட்சி தலைவர் நீங்க இன்னமும் அந்த கட்சி குடு முட்டு கொடுத்தா இருக்கீங்க. அன்னைக்கு உங்க உங்க கூட்டணி கட்சி தலைவருடைய அப்பா சொன்னார்ல, நீங்களா பொது துறைக்கு ஆசைப்படலாமான்னு. இன்னைக்கு அவருடைய மகனுடைய ஆட்சி, நீங்களா பொது ஒரு கோயிலுக்கு வர முடியுமா அப்படின்னு கேட்குற மாதிரி தானே இது. உங்களை விட மாட்டுறாங்கன்னா சேகர் பாபுட்ட போய் கேளுங்க, என்ன அழைச்சிட்டு போக முடியுமான்னு. இங்கே பொதுவாக கேட்குறீங்க, மக்கள் எதுக்கு அழைச்சிட்டு போனோம்? அதிகார வர்க்கம் அழைச்சி அழைச்சி செல்கிறதா உங்களை? ஏதாவது எதுவுமே இல்லாமல் முட்டு கொடுக்குறது. திமுக என்னாலும் சரி, திமுக என்ன பண்ணாலும் சரி முட்டு கொடுக்குறது. அடுத்து திமுகவுடைய ஒரு ஆபாச பேச்சாளர் இருக்காங்க, அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அந்த ஆபாச பேச்சாளரை தொடர்ச்சியாக திமுக மேடையில் ஏற்றி ஏற்றி பேச வைக்கிறாங்க. அவன் நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன் நான், அதில் ஒரு பெண் அமர்ந்துருக்காங்க அந்த மேடையில். இவ பச்சையா வரம் போறோம்னா ஏறி அடிச்சுட்டு போறதுக்கு நான் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்கிறான். அதை நான் சொன்னேன்னா என்ன கேவலமாக நினைக்க மாட்டீங்க? அவன் சொன்னதை சொன்னா கூட என்ன அசிங்கமாக நினைப்பீங்க, எனக்கு மாதிரியா இருக்கும் கூசு இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல. ஆனால் இந்த நபர் பொது மேடையில் பெண்கள் ஒரு பெண்ணை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அது பெண் இல்லாட்டா பேசலாமா அப்படின்லாம் பேசக்கூடாதான். ஒரு பொது மேடையில் இப்படிலாம் பேசுறதா, அதெல்லாம் பேச்சா, கெட்ட வார்த்தை, ஆபாசமா? அந்த பெண்ணு சிரிக்குது, பல்லு இழிக்குது. நீங்களா உண்மையில் நல்ல குடும்பத்திலிருந்து தான் வரீங்களா? நான் கேட்குறேன். அப்படி ஒருத்தன் பொது மேடையில் பேசுறானே, அதுக்கப்புறம் உட்கார்ந்து அதை கேட்பதற்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? கூச்சமே இருக்காதா? வெக்கமே இருக்காதா? ஒரு கேள்வி வருமா வராதா? உறவுகளே, அந்த காணொலியை அந்த வீடியோவை போட்டுடுறேன், நீங்கள் பாருங்கள். குழந்தைகள் பெண்கள் இருந்தீங்கன்னா டிவியில் போட்டு பார்க்குறீங்க, வீடியோ கேள்விப்பட்டேன், பார்த்துக்கோங்க. ஆளுகள் இருந்தாங்கன்னா பார்த்துக்குங்க, பெரிய மனுஷன் யாராக இருந்தாங்கன்னா போஸ்ட் சொல்லிட்டு தனியாக இருக்கும்போது கேட்டுக்கங்க அந்த வீடியோவை, பார்த்துக்குங்க.
கொக்கால ஓழி.
என்ன நினைச்சுக்கிறீங்க? வரவன் போறவங்க ஏறி அடிச்சுட்டு போறதுக்கு தமிழ்நாடு நான் பொட்டை கொஞ்சம் நினைச்சீங்களா? சாவடிச்சுடுவேன். என்ன நினைச்சிருக்கீங்க? எழுபத்தஞ்சு வருஷம் இந்த கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா நடத்திருக்கோம். இந்த கட்சி நடத்துறதுக்கு என் தாத்தா கலைஞரும் தந்தை பெரியார்.
naam tamilar katchi பல போராட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டே வருது. பஞ்சமநில மீட்பு, குடிவாரி கணக்கெடுப்பு, மீனவருக்கான அந்த பிரச்சனையில், தொடர்ச்சியாக விவசாயிகளுக்கான பிரச்சனையில், அதே போல் கல் இருப்பதற்கான கல்லுக்கான தடையை உடைத்து, இது மாதிரி பல போராட்டங்களை naam tamilar katchi, ஆலை நுழைவு போராட்டத்தை naam tamilar katchi அறிவித்தது. மேல்பாதி கோயிலில் சீமான் போயிடுவார் அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் நாங்கள் திறக்க போகிறாங்க, என்னங்க சீமான் வரங்கிறாரு அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தாங்க. பல போராட்டங்களை naam tamilar katchi முன்னெடுத்திருக்கிறது. எந்த சாதிக்காகவும் எந்த மதத்திற்காகவும் நமக்கு கிடையாது. இந்த மண்ணிற்காக, தமிழ் இனத்திற்காக seeman அவர்கள் இந்த மாதிரியான போராட்டங்களை முன்னெடுக்கிறார் அப்படிங்கிறத தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏழாம் தேதி திருச்செந்தூருக்கு உறுதியாக நம்முடைய உறவுகள் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் தேதியும் வந்துருங்க, உறுதியாக வந்துருங்க. பார்க்கலாம் உறவுகளை. இதை பற்றிய உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆபாசவாதிகள், அவங்களுக்கு முட்டுக் கொடுக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்த தமிழ் இனத்திற்கு ஆபத்தானவர்கள்.